Spotlight நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
விஜயனுடைய முதல் பேச்சு, அப்புறம் அவர் வந்து ரீச் ஆகிறதுக்கு இப்படி ஒரு இது, திருச்சியே திணறியது,
ஆமா சார், திருச்சி திணறியது, அப்புறம் சார் பெரம்பலூர்,
அரியலூர் அலறியது, பெரம்பலூர் பிரண்டது,
நான் வழியில போன வேப்பூர் தொப்பூர்ல ஏன் சார் விட்டாங்க அவங்க? ஏன் அந்த ஊர்ல ஏன் விட்டாங்க?
ஆ
வழியில வந்து ஃப்ளைட்டு வந்து அங்கே ஸ்டாப்பிங்ல விட்டுட்டாங்க அந்த ஊர்ல வழியில.
ஆமாம்.
விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது தானே அவங்க உட்காந்துக்கிட்டு.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் அறிவு இருக்குமா இருக்காது அவங்களுக்கு? எல்லாம் ப்ரீ பிளான். ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அவர் ஏர்போர்ட் வரும்போது ஐயாயிரம் பேர் அங்கே வரணுமா, ஆயிரத்தி எடுக்க ஐநூறு பெண்கள் அங்கே இருக்கணுமா, ஏதோ கட்டலையா இட்டலையாட்டு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு சார் சமீபத்தில். இவங்க பண்ற அளக்கு அலப்பறை அளக்கு அதாவது ஒன்றும் கிடையாது சார்.
ம் ம் ம்
அந்த அந்த ஒன்று வந்தா தெரியுமா, அந்த இடத்துல மட்டும் தான் கூட்டம், மற்ற எந்த இடத்துலயுமே கூட்டம் கிடையாது திருச்சியில. உங்களுக்கு தெரியுமா, விஜயகாந்த் மாநாடு நடத்தும் போது மதுரை ஃபுல்லாவே டிராஃபிக்.
ம்
மதுரை தமுக்கம் மைதானம் மட்டும் டிராஃபிக் கிடையாது, ஒட்டுமொத்த மதுரை மாநகரமே டிராஃபிக்.
ம்
அன்னைக்கு அந்த பஸ் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு அந்த மதுரை வந்து கிளியர் ஆகிறதுக்கு. தெரியுமா உங்களுக்கு? மதுரை மாநகர மதுரை மாநகரமே டிராஃபிக் சார். இவர் வந்து அந்த ஒரு அந்த ஒரு ரோடு மட்டும் தான் சார் டிராஃபிக், வேற எங்கேயாச்சும் டிராஃபிக் ஆச்சா சார் திருச்சியில்? நீங்க சொல்லுங்க சார்.
ம்
பாலக்கரை இருக்கு, திருவெறும்பூர் இருக்கு, ஸ்ரீரங்கம் இருக்கு, திருவானைக்கோவில் இருக்கு, நம்பர் ஒன் டோல்கேட் இருக்கு, சமயபுரம் இருக்கு, அங்கெல்லாம் டிராஃபிக்கா சார்? நீங்க சொல்லுங்க, அங்கெல்லாம் டிராஃபிக் ஆச்சா?
ம்
விஜயகாந்த் மாநாடு நடத்துறப்ப மதுரை மக்களை போய் கேட்டு பாருங்க, மதுரை மாநகரமே ஃபுல்லு, எந்த எந்த ஏரியால நுழைஞ்சு வெளியே வர முடியல சார் யாராலையுமே, அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. இவங்க வந்து சும்மா இதெல்லாம் வந்து இந்த கூட்டத்தை வந்து இந்த காமிச்சிக்கிட்டு இந்த கிரியேட் பண்றது, இந்த படத்துல வந்து கிரியேட் பண்றது தெரியுங்களா, நான் தான் பெரிய ஆள் பெரிய ஆள் அந்த மாதிரி காட்டுறதுக்காக வர கூட்டங்கள் தான் இது. சமீபத்தில் ஒரு ஆடியோ பார்த்தேன். அவர் வரும்போது வந்து அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ரெடியாக இருக்கணுமா ஏர்போர்ட்ல. அதே மாதிரி வெளியில வழி போகும் வழியில நம்ம சுத்தி முத்தி முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் பின்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்துட்டே இருக்கணுமா. ஆரத்தி எடுக்க பெண்கள் ரெடியா இருக்கணுமா, அங்க வந்து டான்ஸ் ஆடி வந்து வீடியோ பண்ணணுமா. இவங்களாவே கட்டமைக்கிறானுங்க சார், இவங்களாவே கட்டமைக்கிறானுங்க. இப்ப தெரியுதுங்களா இது எவ்வளவு பெரிய தற்குறிகள்ன்ட்டு? இது தற்குறிகள் கூட்டம்னு சொல்றதை விட இது இது என்ன சொல்றதுனே ஒன்றும் புரியல இதுங்க.
அவருடைய பேச்சு எப்படி இருந்தது அது சொல்லுங்க.
அதான் மைக்கே பேசவே இல்லைன்னாங்களே, மைக்கே ஒர்க் ஆகலைன்னாங்களே, அப்புறம் என்னத்த பேச்சு எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க நீங்க. அதான் மைக்கே ஒர்க் ஆகல, ஒரு மைக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு கூடமா தெரியாது. ஒண்ணுங்க யோசிச்சு பாருங்க. இல்ல இதை வச்சு ஒரு நூறு பேர் வீடியோ போடுவான்ல, மைக்கு ஒர்க் ஆகல மைக்கு ஒர்க் ஆகல செய்திகள் வரும்ல நூறு பேர். அவரு அவங்களுக்கு தேவை அந்த பப்ளிசிட்டி தானே சார் அவங்க விரும்புறாங்க. அவங்க என்ன மக்களுக்கு நல்லது எங்க இன்னைக்கு வரைக்கும் ஒரு மக்களுக்கு ஒரு தீர்வு சொன்னாரா சொல்லுங்க? அங்க போயிட்டு உட்காந்துட்டு மணல் கொள்ளை நடக்குது காவிரி ஆத்தா அப்படின்னு பேசியிருக்காரு. மணல் கொள்ளை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்த, என்ன நடவடிக்கை நீங்க எடுக்க போறீங்க? மணல் கொள்ளை இது நான் பண்ண நடவடிக்கை எடுக்கப்படும், இது பண்ண நட இந்த தடுக்கலாம் அப்படின்னு பேசியிருக்காரா? பேசலையே.
ஒரு வாட்டி வந்து அன்புமணி ராமதாஸ் ஏதோ ஒரு மீட்டிங்ல வந்து ஒரு பேசினாரு, இந்த விஷயத்தை இப்படி பண்ணோம்னா கவர்மெண்ட்டே டெண்டர் கொடுத்தா கவர்மெண்ட்டுக்கு சம லாபம் இருக்குன்னு பேசினாரு. அது சூப்பர் ஐடியாவா இருந்தது. அந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தாரு அவரு. ஏதோ மணல் விஷயமும் கான்ட்ராக்ட் ஏதோ கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தலாம், இவ்வளோ காசு கிடைக்கும் அரசாங்கத்துக்குன்னு சொல்லி ஒரு அவர் பிளான்லாம் சொன்னார். தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டுக்கும் அவர் வந்து பிளான்லாம் சொன்னார். இவர் என்ன சொன்னாரா? ஒன்றும் சொல்லலை. உட்காந்துக்கிட்டு என்ன பேசினாரு? திருச்சின்னா மலைக்கோட்டை ஃபேமஸ், இங்கே எவனுக்கும் தெரியாது பாருங்க. திருச்சின்னா மலைக்கோட்டை ஃபேமஸ், காவிரி ஆறு ஃபேமஸ், இங்கே அவனுக்கும் தெரியாதா? நான் கேட்குறேன். கொள்ளிடம் டேம் ஃபேமஸ், அதுக்கப்புறம் என்ன சார் கல்லணை ஃபேமஸ், இங்கே அவனுக்கும் தெரியாதா? திருச்சின்னா திருச்சி போகிற டூர் போகிறவங்க எல்லாருமே மலைக்கோட்டையும் கல்லணையும் ரங்கநாதர் டெம்பிளையும் பார்த்துட்டு தான் வராங்க ஸ்ரீரங்கத்தில். இவரும் இவரு புதுசாக அவர் கண்டுபிடிச்சாராமா இவர் உட்காந்துக்கிட்டு திருச்சின்னா மலைக்கோட்டை ஃபேமஸ் யாருக்கும் தெரியாது. இங்கே அரியலூர்னா கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் ஃபேமஸ், இங்கே அவனுக்குமே தெரியாது. இல்லை இவர் இவர் தான் புதுசாக கண்டுபிடிச்சாராமான்னு கேட்குறேன் நான். என்னத்தை புதுசாக கண்டுபிடிச்சாரு இவரு? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்
அரியலூர் எப்படி இருந்தது அவருடைய வரவேற்பு?
சார். எல்லாமே கேட்குறேன் சார். அதான் சொல்றேன், இது சொன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி சின்ன பசங்க மாதிரி விளையாடிட்டு இருந்தான்னு சொல்றாங்க சார். இது இவர் சொல்லுவாங்களே சார், இந்த அல்லு சில்லு பயாஸ்கோப், இவர் தான் சார் பேசுறாரு ஒரு மேடையில. இவர் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு உட்காந்து சொல்றது. இந்த அல்லு சில்லு விளையாட்டு, இந்த பயாஸ்கோப்பு இதெல்லாம் வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறது இவர் தான் எனக்கு தெரிஞ்சு. எங்கேயாச்சும் அந்த அரசியல் இப்படிலாம் பண்ணுவாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு மாநாடு நடக்கிற ஒரு பேரணி நடத்தணும்னா அந்தந்த ஊர்ல இருக்கவங்க மட்டும்தான் வந்து கேட்பாங்க, அந்தந்த ஊர்ல மட்டும்தான் அவங்க இது பண்ணுவாங்க. அந்த இன்டிமேட்லாம் பண்ண மாட்டாங்க. நேராக போவாங்க. நாளை மாலை ஐந்து மணிக்கு எடப்பாடி வராரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நாளை மாலை ஐந்து மணிக்கு முதல்வர் வருகிறார், முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான். இவங்க வந்து அரி பெரம்பலூர்னா பக்கத்து எல்லா ஊர்லேருந்து ஆட்களை வர வச்சு இந்த இந்த அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணி காட்டுறது தான் இவங்களுடைய வேலை. இந்த ஒரு டைம் வந்து ஏதோ ஒரு மாச திரைப்படம் நடிக்கிற ரைடு நடந்தது, ஒரு நெய்வேலியிலேருந்து தூக்கிட்டு போயிட்டு திரும்ப எடுத்து வந்து விட்டாங்க. அப்போ வந்து மேலே செல்ஃபி போட்டார். அத்தனை நாளாக நெய்வேலி ஒரு ஈ காக்கா கூட அந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துல நீங்க இப்போ யோசிச்சு, அத்தனை நாளாக ஷூட்டிங் நடந்துதான் இருக்கு, உங்களுக்கு தெரியும் இல்லை. ஒரு ஈ காக்கா கூட வரல. அந்த ரைடு நடந்து முடிஞ்ச அப்புறம் மேலே செல்ஃபி போடுறது கூட அவ்வளோ கூட்டத்தை வந்து கூட்டினாங்க. எது கூட்டினாங்க நீங்க யோசிச்சு பாருங்க. அது ஏதோ டெய்லி வந்து ஷூட்டிங் நடக்கிறதுல ஒரு பிரச்சனைப்பா, டெய்லி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வந்து உயிரிழக்கிறாங்கப்பா சொல்லி நடந்ததா? ஒரு செய்தி வந்ததா? கிடையவே கிடையாது. நீங்க யோசிச்சு, ரைடு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி அந்த நெய்வேலிக்கு வரும்போது எல்லாரையும் கூட்டத்தை கூட்டினானுங்க. எல்லா ஊர்ல இருந்து மாவட்ட தலைவர்கள் ஐம்பது பேர் கூட்டணும், நூறு பேர் கூட்டணும்னு ஆர்டர் எல்லாருக்கும் வந்தானுங்க. வந்து செல்ஃபி எடுத்து போட்டாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ஈ காக்கா அந்த ஷூட்டிங் பிளேஸ்ல நீங்க ஷூட்டிங் அங்க நடக்குதுன்னு தான் தெரியும். எவனாச்சும் வந்து பார்த்தானா? நீங்க சொல்லுங்க, எவனாச்சும் வந்து பார்த்தானா? அந்த சொந்த ஊர்ல இருக்கிறவங்களே வரல சார், நெய்வேலியில வந்து பார்க்கல சார். அந்த ஓ விஜய் வந்திருக்காரு நம்ம பார்க்கணும், யாருமே வரலையே சார். எப்படி சார் வந்தாங்க உங்களுக்கு கூட்டம்? நீங்க சொல்லுங்க. நீங்க இப்போ வந்தவங்க எல்லாம் பெரம்பலூர், அவன் பேட்டி நான் கேரளால இருந்து வந்திருக்கேன்றான். ஏன்னா திருச்சியில் நடக்கிறது இதை நான் விஜய் பார்க்க வந்தேன்றான் அவனை கேட்டா. ஸோ இவங்க எல்லாமே என்னன்னா இவங்க எல்லாம் பார்க்க வர கூட்டம். இது வந்து தொண்டர்கள்லாம் கிடையாது. முதல்ல வந்து தொண்டர்களை வழிநடத்தவும் தெரியல, இவங்களுக்கும் தெரியல.
சரி சார், விஜய் இப்போ பற்றி அவரை பற்றி சப்போர்ட்டாக பேசுகிறவங்க அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போது எதையுமே பேசலையே சார்.
அதை தான் சார் நானும் கேட்குறேன். விஜய்க்கு இன்னைக்கு சப் ஆதரவாக பேசுறவங்க யாருமே விஜய் அரசியல் கட்சிக்கு முன்னாடி வரைக்கும், அவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எவனும் வாயை திறந்து பேசவே இல்லையே. விஜய் வந்தால் தமிழ்நாட்டுக்கு விடிவு கிடைக்கும், விஜய் வந்தால் தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவார், விஜய் வந்தால் தமிழக அரசியல் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துவார். ஏன் எவனுமே பேசல?
இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற யாருமே அதை அன்னைக்கு பேசவே இல்லையே. ஏன் எங்க போனாங்க அவங்கெல்லாம்? அப்ப நல்லா தெ- நல்லா தெரிஞ்சுங்க சார். இப்போ நம்ம வந்து இப்போ காலம் காலமா வந்து விஜயகாந்தை வந்து அத்தனை பேர் அழைத்தாங்க அரசியலுக்கு. ரஜினிகாந்தை இன்னமும் அழைச்சிட்டு தான் இருக்காங்க அரசியலுக்கு. இன்னமும் அரசியலுக்கு வாங்க வாங்க அவர் கூப்பிட்டு தான் இருக்காங்க. இவர் யார் போய் வந்து கூப்பிட்டாங்க அரசியலுக்கு வாங்க வாங்க, நீங்க வந்தாதான் நல்லது நடக்கும், தமிழ்நாடு மக்கள் விடிவு கிடைக்கும்ட்டு. இன்னும் சொல்லப்போனா சீமான் கூட சமீபத்தில் ஒரு பேட்டி பார்த்தா, அவர் பேசுன பேட்டிங்க, உன் வீட்டு வாட்ச்மேன் கூட நீ அரசியலுக்கு வான்னு கூப்பிடவே இல்லையே, நீ யாருக்காக வந்தேன்னு கேட்கறாரு. உண்மை அரசியலுக்கு யார் வரன்றது யாரும் கேள்வி கேட்க முடியாது, எதுக்காக வரேன்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. எல்லாருக்குமே தமிழ்நாடு இந்தியாவில் பொறுத்த எல்லா குடிமகனுக்கும் உரிமை உண்டு அரசியலுக்கு வரதுக்கு, அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. யாராச்சும் போய் ஒரு வீட்டு வாசல்ல போய் உட்காந்துட்டு, ஐயா தமிழ்நாட்டு மக்களை நீங்க தான் காப்பாற்றணும், நீங்க அரசியலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் கூப்பிட்டாங்களா சார் இன்னைக்கு வரைக்கும்? இது வரைக்கும் இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் யாராச்சும் ஒருத்தராச்சும் கூப்பிட்டுருக்காங்களா நீங்க சொல்லுங்க? ஒருத்தரும் கூப்பிடல. அது உண்மைதானே. இவங்க பேசுற அந்த அறிவு ஜீவிகள் எல்லாம் இவர் கட்சி ஆரம்பிக்கும் ஏன்டா இவரை பத்தி பெருமையா பேசல அதை கேட்கறேன். அப்ப ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு தானே இப்ப பேசிட்டு இருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு. சார் நம்ம அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஸ்டாண்டர்ட்ல தான் சார் நிக்கிறோம். நமக்கு தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட் எடுத்து சொல்லிட்டே இருக்குமா இல்லையா? நீங்க வந்து இப்ப விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதுக்கு முன்னாடி இந்த பேசுற அறிவு ஜீவிகள் அந்த தற்கூரிகள் ஏன் முன்னாடி பேசல? விஜய் வந்து அரசியல் நல்லா இருக்கும் சார், விஜய் வந்து அரசியல் நல்லா இருக்கும் சார், ஏன் எவன் ஒரு வார்த்தை கூட பேசலையா சார்? எவனுமே பேசவே இல்லையா சார்? எங்க சார் போனானுங்க அவனுங்க எல்லாம் அன்னைக்கு? இன்னைக்கு வந்து பாத்தியா மாநாடு பாத்தியா, இதை பாத்தியா, மிரண்டுட்டாரு, அரியலூரை அலற விட்டாரு, பெரம்பலூரை பதற விட்டாரு, திருச்சியை குலுங்க விட்டாரு, அழுங்க விட்டாருன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல அந்த அறிவு ஜீவிகள் எல்லாம். இவர் கட்சி ஆரம்பிக்க முன்னாடி ஏன் எவனும் விஜய் பத்தி விஜய் அரசியல் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், விஜய் கட்சி ஆரம்பிச்சா நல்லா இருக்கும், ஏன் எவனும் பேசவே இல்லை? அன்னைக்கு பேசிருமே வேணாமா? நீ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கா, நீ நேர்மையானவன், நாணயமானவன், கரெக்டுங்களா? நாணயமா நீ நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லலாம். திடீர்னு வரானுங்க, திடீர்னு வந்து பேசுறானுங்க, உட்காந்துக்கிட்டு காசை வாங்கிட்டு பேசுறானுங்க. இன்னொரு அறிவுஜீவி பேசியிருக்கு, அதெல்லாம் வந்து ரிப்போர்ட் ஜேர்னலிஸ்ட் சொல்லி சுத்திட்டு இருக்கு பாரு. இளையராஜா ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் வந்து வைக்கிறாங்க வேணும்னே வந்து திமுக அரசு வந்து சரி செய்கிறது. அந்த அறிவு ஜீவியை அந்த அறிவு கட்ட கூமுடி கொண்டேன்னு சொல்லிக்கிறேன். அது நடத்துனது அரசு விழா. அதெல்லாம் வந்து ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி பண்ணுது. இருந்தாலும் போன வாரம் தான் வந்து அறிக்கையை விட்டான், நான் இந்தந்த டேட்டுக்கெல்லாம் இந்த ஊருக்கு வரேன்ட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, பத்து நாள் முன்னாடி அறிக்கை விட்டதுக்கும் ரெண்டு மாசமா வந்து புரோட்டோக்கால் நடந்துட்டு இருக்கோம் வித்தியாசம் தெரியாது அந்த அறிவு ஜீவிக்கு. அது அதெல்லாம் சொல்றேன் பாருங்க, அதெல்லாம் தெரிஞ்சு கேஸை போட்டு உள்ள உட்கார வைக்கணும்னு உட்கார வைக்கணும் முதல்ல தெரிஞ்சு கேட்டீங்கன்னா. ஒரு நாலேஜ் இல்லை ஒன்றும் இல்லை, பொய்யான ஜேர்னலிஸ்ட் சொல்லிவங்களா. முதல்ல இந்த தமிழ் சினிமால இந்த போலியா பிம்பத்தை கட்டிட்டு ஜேர்னலிஸ்டுங்களே அவங்கள தூக்கி உட்காந்து உழுக்கணும் சார். நான் உண்மையை சொல்றேன், நல்லா உழுக்கணும்னு வச்சுக்கலாம் தமிழ் சினிமா உருப்படும். எனக்கு பத்தி கேட்டீங்கன்னா இந்த உட்காந்து நடிகனுக்கு சொம்படிக்கிறது, ஓடாத படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வசூல் சொல்ல வேண்டியது, இவர் தான் ஓடிடி வித்துட்டாரு, இதை வித்துட்டாரு, அதை வித்துட்டாரு வேண்டியது, தலையில துண்டை போட்டு புடிச்சு ஓடி போட்டாரு. அவங்கள பத்தி பேச சொல்லுங்க அந்த அறிவுஜீவியில. ஒரு படம் தோல்வினா தோல்வி, வெற்றினா வெற்றி, பேச முடியுமா அவங்களை உட்காந்துக்கிட்டே? இவங்களோட அஜெண்டா என்னன்னா இந்த ஆளை பிடிச்சி சொம்படிச்சுட்டே இருக்கணும் சார், வேற ஒண்ணும் கிடையாது சார். முதல்ல இந்த தமிழ் சினிமாக்களோட போலியான பிம்பங்களை முதல்ல உடைக்கணும். இந்த இந்த மாதிரி ஆரம்பத்துல வந்து என்ன பண்ண நேர்மையா பேசிட்டு உள்ள வந்துடுறானுங்க. இன்னைக்கு அதை வியாபாரம் ஆகிட்டானுங்க எல்லாம். நிறைய பேர் அப்படிதான் இருக்கானுங்க.
ஆரம்பத்துல உள்ள ரொம்ப நேர்மையா வந்துடுறானுங்க சார், நேர்மையா பேசுறாங்க சார். இன்னைக்கு அந்த நேர்மையை வச்சு அந்த சம்பாரிச்ச விஷயத்தை வச்சு இன்னைக்கு வந்து பிசினஸ் பண்றாங்க, அவ்வளவுதான். நீ நீ வீடியோ காசு தரியா, தயாரிப்பாளரே மிரட்டிலாம் காசு கேட்கறாங்கன்னு பல செய்திகள் வருது. நீங்க யோசிச்சு பாருங்க, நீ இவ்வளவு காசு கொடு, உன் படத்தை நான் பூஸ்ட் பண்றேன், இவங்க சொல்லிதான் படம் ஓட போதா? நான் கேட்கறேன், இல்லை இவங்க சொல்லாம எல்லாம் படம் ஓடாம விட்டுற போதா? நான் உடனே கேட்கறேன் சார், தமிழ் சினிமா தொன்று தொட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பத்திரிகையால தான் இந்த படம் ஓடிச்சுன்னு ஒருத்த நாள் சொல்ல முடியுமா சார்? ஒரு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன் சார், பத்திரிகையால தான் இந்த படமே ஓடிச்சு அப்படின்னு ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன். இல்ல, இப்போ ஆரம்ப காலத்துல கூட ஓடி ஒன்று ரெண்டு படம். இப்போ கடந்த ஒரு இருபது வருஷத்துல இந்த சோசியல் மீடியாவால ஒரு படம் ஓடிச்சுன்னு ஒருத்த நாள் சொல்ல முடியும், நிரூபிக்க முடியுமா? நான் கேட்கறேன், நிரூபிக்க முடியுமா? இந்த இருபது வருஷத்துல இந்த படம் சோசியல் மீடியாவில மட்டும்தான் படமே ஓடிச்சு, இல்லைன்னா அந்த படம் ஓடியா இருக்க நிரூபிக்க முடியுமா? சொல்லுங்க சார். நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன் சார், நிரூபிக்க முடியுமா சார்? யாராச்சும் இந்த படம் வந்து சோசியல் மீடியாவில தான் ஓடிச்சு அப்படி நிரூபிக்க முடியுமா? வேணா நல்லா ஓடின படத்தை கொஞ்சம் ஒரு பர்சன்ட் பூஸ்டப் பண்ணி விட்டுருப்பாங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு படம் சமீபத்தில் ஓடிச்சு, மீடியாக்கள் தான் ஓடிச்சு, சோசியல் மீடியா தான் ஓடிச்சு அந்த படம். குட் பேட் அக்லி சோசியல் மீடியா தான் ஓடிச்சு. இன்னும் சொல்ல கழுவி கழுவி ஊத்தானுங்க குட் பேட் அக்லியே. அது வந்து ஒரு மேஷப் படம் தானுங்க. அந்த படம் தான் இவங்க சோசியல் மீடியாவில் தான் ஓடிச்சா? மாமன் படம் அவங்க தான் ஓடிச்சா? தலைவன் தலைவி அவங்கள தான் ஓடிச்சா? தலைவன் தலைவி கழுவி கழுவி தான் ஊத்தானுங்க. இன்னும் சொல்ல போனா கரெக்டுங்களா சார்? தலைவி கழுவி கழுவி ஊத்துனானுங்க. ஏன் அவன் விஜய் சேதுபதி கத்திட்டே இருக்கான்னு சொன்னானுங்க. அந்த படம் அந்த வசதியில் ஏத்துச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு மதகஜ ராஜா, ஒரு குடும்பஸ்தனு, ஒரு மாமனு, ஒரு டிராகனு, இந்த படம்லாம் எடுத்துங்க. ஏன்னா இவங்க இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் தான் ஓடிச்சு அந்த படம்லாம். ஒன்றும் கிடையாது. எங்கேயாச்சும் வந்து சோசியல் மீடியாவில் இந்த படம் இட்டாச்சு சரித்திரத்தில் வரலாற்றில் ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க சார், லிஸ்ட்டை சொல்லுங்க சார். சொல்ல முடியுமா சார்? எவனாலாச்சும் எவனாலும் சொல்ல முடியாது. சோசியல் மீடியாவில் நல்லா ஓடுற படத்தை இன்னும் ஒரு பர்சன்ட் அதிகமாக கலெக்ஷன் எடுத்து தரோம், இல்லை ஒரு அதிகமாக ரிவ்யூ பண்ணி தரோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் நடக்க போகிறது இல்லை இந்த சோசியல் மீடியாவெல்லாம். அவன் அவன் வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றிப்பான், வேற ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இந்த இவனுக்கு சொன்னதுனால தான் படம் ஓட போகிறதும் கிடையாது, இவனுக்கு சொல்லாமல் விட்டதுனால இவங்களுக்கு கழுவி ஊத்துனால இந்த படம் ஓடாமல் இருக்க போகிறதும் கிடையாது.
சரி சரி சார்,
ஒரு படம்
ஓகே சார். இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர்லாம் ஒரு சுற்றுப்பயணத்துக்கு போனாங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் போவாங்க, ஒரு பக்கத்தை முடிச்சுட்டு வருவாங்க. ஆனால் தலைவர் வந்து வார வாரம் வெள்ளி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் போகிறாரு, அடுத்து நாகப்பட்டினத்துக்கு போகிறாரு. ஏன் இப்படி அவர் அரசியலில் புது ட்ரெண்டை ஏற்படுத்துகிறாரா?
அரசியல் ட்ரெண்டுலாம் கிடையாது சார். இந்த நான் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன்.
ஆ
இந்த சர்க்கஸு இந்த இதெல்லாம் நடத்துவாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்கல்ல.
ம்
ஒரு சர்க்கஸ் வந்து இந்த வாரம் இங்கே முடிஞ்ச உடனே அடுத்த வாரம் என்ன பண்ணால் வேற ஊருக்கு போயிடுவாங்க, சரிங்களா?
ட்ரெண்டுக்கு. ஆமாம்,
அடுத்த வாரம் அங்கே முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அங்கே கூட்டம் கம்மி என்ன பண்ணுவாங்க, அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க.
அடுத்தது ஆமாம்,
Circus, Gemini circus, Rambo circus, Jumbo circus, பல சர்க்கஸ் பார்த்துருப்பாங்க.
இது விஜய் சர்க்கஸ்.
அவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? ஒரு வாரம் ஃபுல்லாக வந்து சென்னையில் சர்க்கஸ் நடத்துவாங்க, அடுத்த வாரம் திருச்சிக்கு கூட்டின்னு போயிடுவாங்க, அதுக்கு அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்கன்னா இது வேறு போயிடுவாங்க.
ம்
அந்த மாதிரி தான் இவர் கதை. இவர் இவர் வந்து வேட்டையாடுற சிங்கெல்லாம் கிடையாது, அப்பப்போ வேடிக்கை காட்ட வர சிங்கம், அவ்வளோதான். இந்த அதாவது வேடிக்கை காட்ட வராங்களா, ஊருக்கு ஊர் வேடிக்கை காட்ட வராங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்த இது ஒரு மிட்டாய் காரத்தை வைப்பான் சார், அதை ஈர்த்து ஈர்த்து கொடுப்பான் சார். என்ன மிட்டாய் சார் சொல்லுவாங்க இது?
ஆமாம், ஜவ் பஞ்சு மிட்டாய், ஜவ் மிட்டாய், ஜவ் மிட்டாய்.
ஜவு ஏதோ ஒரு ஜவு மிட்டாய் சார். ஒருத்தன் அந்த அது கொம்பில, அதாவது பெரிய கொம்புல வந்து மேலே பார்த்தா முட்டாயா இருக்க, மேலே வந்து ஒரு மைக்கை கவர் போட்டு மூடிக்கிட்டு தொங்க விட்டுட்டு இருப்பான் சார்.
இது கெடிகாரெல்லாம் பண்ணுவாங்க. ம் ம் ம்
அவன் ஊர் ஊரா சுத்துவான், நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்
அவனை பார்த்து நடந்தே போவான் எல்லா ஊருக்கும். அவன் அவன் என்ன பண்ணுவான், அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா குத்து சார் எனக்கு வாட்ச் மாதிரி செஞ்சு கொடுன்னா அவன் என்ன பண்ணுவான், அதை இழுத்து பூச்சி வாட்ச் மாதிரி செஞ்சு அவன் கையில் கட்டி அனுப்புவான். ரெண்டு ரூபா மூணு ரூபா வாங்கிட்டு போவான் பாத்தீங்களா. அவன் ஒரு ஊரை நிலைக்கா நிற்க மாட்டான். இப்போ இந்த ஊர்ல வியாபாரம் நல்லா இருக்கும், இந்த ஊர்ல நம்ம டென்ட் போட்டு உட்காரலாம் கிடையாது. அவன் இன்னைக்கு இந்த செங்கல்பட்டுல இருப்பான், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திண்டிவனத்துல இருப்பான். அந்த மாதிரி கதை தான் ஒரு கதை. சர்க்கஸ் கதை தான் அது. சர்க்கஸ் வந்து ஒரே இடத்துல இருந்தமெல்லாம் போட மாட்டாங்க. இந்த வாரம் சென்னை முடிஞ்சிச்சா அடுத்த வாரம் நம்ம திண்டிவனத்துல போட்டு போட்டுப்பாங்களே, அந்த மாதிரி கதை தான் இவர். இவர் வந்து வேட்டையாடுற சிங்கமும் கிடையாது, ஒரு சிங்கமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா வேடிக்கை காட்ட வர சிங்கம் கூட கிடையாது, வேடிக்கை காட்ட வர பூனை இது உண்மையை சொல்ல போனா.
வேடிக்கை பாரு. ஓகே சார், நன்றி சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.